என்னடா இவ்வளோ இருட்டாக இருக்குது, இது என்ன இடம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இது நம்ம தாம்பரத்துலேருந்து ம புந் மதுரவாயல் போகிற பைபாஸ் ரோடுங்க. இப்போ இந்த லெஃப்ட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஏரி காடாக காடாக இருக்கும். இப்போ நைட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். சில இந்த இருட்லேயும் கூட வந்து பார்த்தீங்கன்னா சில லவ்வர்ஸுன்றவங்க, சில பேர் ஃபேமிலியாக இருந்து சொல்கிறவங்க இந்த இருட்டில் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு இருக்கிறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குமா? இப்போ அதை மாதிரி ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி டைமில் இந்த காட்டுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் என்ன சொல்லுவோம்? இந்த கவர்மெண்ட் சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை அப்படின்னு அடுத்தவங்க மேலே நம்ம பழி போடுறதை விட்டுட்டு நம்ம ஏன் இத்தனை மணிக்கு இங்கே போகிறோம், இத்தனை மணிக்கு நம்ம ஃபேமிலியோட நம்ம ஒய்ஃபோடையோ ஹஸ்பண்டோடையோ இல்லை பேரண்ட்ஸோட போவோமா அப்படின்னு சொல்லி நம்மளை ஃபஸ்ட்டு நம்மளே ஒரு கேள்வி கேட்டுக்கணுங்க. இப்போ எந்த இஷ்யூவை பற்றி நம்ம பேச வரல. நம்ம வந்து கரெக்டாக இருக்கிறோமா? நம்ம கரெக்டாக இருந்தோம்னா இப்போது வீட்டில் இருக்கிறவங்களுக்கே சேஃப் இல்லை. அப்போ காட்டில் போய் பன்னெண்டு மணிக்கு நம்ம நின்று பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா இழப்பு வந்து நமக்கு தான். அதனால் மற்ற இஷ்யூவை பற்றி நம்ம பேசாமல் நம்ம ஃபஸ்ட்டு நம்மளை பாதுகாத்துக்கணும். நம்ம பாதுகாப்பு தான் முக்கியம். அதை புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடங்க. எல்லாருக்கும் அதான் நல்லா சேஃபாக இருக்கும்.